9 கோட்பாடுகள் என்ன பண்ணணும்? விரோதமாய் வழிபட்டான் ஒரு மாற்றம் அமர்ந்திருக்கிறோம். இந்த காரியத்துக்கு விரோதமாய் வழிபட்டான் ஒரு மாற்றம் அமர்ந்திருக்கிறோம். இந்த காரியத்திற்கு மிக முக்கியமான ஒரு புரட்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, சபையில பிரச்சனை, சபை அங்கே குறைபாடு, இங்கே குறை, கோயில பிரச்சனை இல்லை, கோயில பிரச்சனை இல்லை, கோயிலில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை, கோயிலில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை. அங்கே அரசர் பெரியவரா நிலவுகிறது. அந்த போகிறது ஓட்டு எடுக்கிறதெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலவுகிறது. அந்த போகிறது ஓட்டு எடுக்கிறதெல்லாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. கடைசியில் என்ன பண்றாங்க? போப்பாண்டவர் தான் பெரியவர் என்று சொல்லி ஒரு கூட்டம், மிகப்பெரிய கூட்டம் நிற்கிறது. அந்த இயக்கத்தின் நிமித்தமாக தொடர்ந்து திருச்சபையிலே ஒரு பிரச்சனை நிலவிக்கொண்டே இருக்கிறது. பாவ நிவாரண சீட்டு ஒரு பிரச்சனை நிலவிக்கொண்டே இருக்கிறது. பாவ நிவாரண சீட்டு, நீங்கள் பாவங்கள் மன்னிக்க இத்தனை காசு வாங்கி என்ன நிறைய கோட்பாடுகள் அடங்கி இருந்த காரியத்தை அவருடைய இருதயத்தில் பேசினார். இந்த மார்ட்டின் லூத்தர் யாரு? ஒரு சாதாரண மனிதன் அல்ல, கத்தோலிக்க திருச்சபையில பாதிரியராக இருந்தவர். அந்த இறை அல்ல, கத்தோலிக்க திருச்சபையில பாதிரியராக இருந்தவர். அந்த இறையியல் கல்லூரியில பேராசிரியராக பணி பண்ணப்பட்ட அவருடைய திருச்சபையிலிருந்து வெளியே அனுப்பின உடனே அவர்கள் வெளியே சொல்ல முடியாமல் இருந்தார்கள். சொன்ன நினைக்குமே நினைக்கல, சொல்ல முடியாமல் இருந்தார்கள். சொன்ன நினைக்குமே நினைக்கல, திருச்சபையில மாற்றத்தை கொண்டு ஒரு லுத்ரன் சர்ச் ஆரம்பிக்கணும்னு நினைக்குமே நினைக்கல. அவரோடு கூட வந்தவர்கள் இனி நமக்கு திருச்சபை தேவை, கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து வெளியே வந்து விட்டோம், இனி நமக்கென்று ஒரு திருச்சபை தேவை என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் புராட்டஸ்டன்ட் இயக்கம். அதன் விளைவாகத்தான் லுத்தரன் திருச்சபை. நம்ம எல்லாருக்கும் முன்னோடி யார் தான்? இந்த புராட்டஸ்டன்ட் இயக்கம் லுத்தரன் திருச்சபையாக, மெத்தடிஸ்ட் திருச்சபையாக, காங்கிரிகேஷனல் திருச்சபையாக மற்றும் மற்ற பிரதன் சர்ச்சாக நிறைய இயக்கங்கள் அது தொடங்கப்பட்டது. யார் யாருக்கு என்னென்ன காரியங்கள் பிடிக்குமோ அந்த திருச்சபை இயக்கங்கள் எல்லாம் நீங்களும் நானும் மார்ட்டின் லூ ஆலயத்திலே அமர்ந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. என்று சொன்னால் நீயும் திருத்தப்பட வேண்டும். இந்த திருச்சபை நாம் தியானிக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு திருச்சபையில் என்ன இருக்கணும்? தென்னிந்திய திருச்சபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னு என்ன? கோயில்ல கடவுளுடைய அரசாட்சி தான் இருக்கணும். அதைத்தான் இன்றைக்கு தென்னிந்திய திருச்சபை நமக்கு தியானிக்கும்படி வெளிப்படுத்துகிறது. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எடுத்த உடனே ஹிஸ்டரிக்கு போட்டங்க, உங்களை எல்லாம் விசாரிக்கல. ஆகையால் நீங்கள் எப்படி இருக்கலாம்? சந்தோஷமாகவே அமர்ந்திருக்கிறீங்க. இருதயம் மாத்திரம் பேசட்டும், உருவம் என்ன பண்ண வேண்டாம், பேச வேண்டாம். கடவுளுடைய வார்த்தையை தியானித்தால் போதும். இப்போ கடவுளுடைய அவர் கடவுளால் தம்முடைய சாவர்ஜினிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. What it means? ஆளுகை. யாருடைய ஆளுகை?
கடவுளுடைய ஆளுகை. அந்த ஆளுகை எப்படிப்பட்டது? அப்ப திருச்சபை ஆளுகிறவர் யார்? திருச்சபையினுடைய தலைவர் யார்? திருச்சபையில நீங்களும் நானும் வழிபட அழைக்கப்பட்டவர் யார்? யாரை நீங்களும் நானும் வழிபட்டு கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு நாம் யோசிக்க போகிற காரியம், நான் உண்மையாகவே கர்த்தரை திருச்சபையிலே வழிபடுகிறேனா? இன்னைக்கு என்னுடைய வழிபாடு இருக்கிறதா? என்னுடைய வழிபாட்டில் அமைதி இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கை திருச்சபை வாழ்க்கையிலே நான் எப்படி இருக்கிறேன்? இதை குறித்து இன்றைக்கு தியானிக்கும்படி தெரிகிறது. ஒன்று, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3 பகுதியிலும் ஆண்டவருடைய அரசாட்சி என்பது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு சொன்னா, முதலாவதாக அடிமைத்தனத்தை விரும்பாத ஆண்டவர் அல்ல. வேதம் சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்ளணும்னா கடவுளுடைய ஆளுகையில அடிமைத்தனம் இருக்கலாம். அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால், என்ன அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை செய்ய அழைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். சத்தமாய் ஒரு உன்னை நான் எங்க அனுப்புவேன்? மோசேயோடு கூட அமர்ந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிகார பார்வோன் இடத்துல அனுப்புவேன். நீங்க போய் சொல்லிட முடியுமா? சொல்லுவீங்களா? என்ன ஆயிருவீங்க? ஆண்டவர் சொல்றார், பார், ஏன்னா நான் பார்வோனுக்கு. ஆண்டவர் சொல்றார், நான் யாரை நிப்பாட்டுவேன் தெரியுமா? எங்க நிப்பாட்டுவேன் தெரியுமா? நான் உன்னை. நான் கோயம்புத்தூர்ல போவேன், ஒரு சில பார்த்த பேச நல்ல கல்யாணத்துக்கு போய் பாருங்க, நீ நிறைய நல்லா போய் பாருங்க. வாங்க வாங்க வாங்க. உங்களோட அப்பியரன்ஸை வச்சு தான் உங்களோட என்ன இருக்கு, பிறர் பேசுகிற தன்மைகள் இருக்கு. நீ ஒரு பதவியா இருந்தீங்கன்னா, பதவியில் இருந்துட்டீங்கன்னா இருக்கிறதுக்கு கல்யாணம் வீட்டுக்காரங்க எங்க வந்துருவாங்க? கடவுளுடைய அரசாட்சி என்பது எல்லாருக்கும் பொதுவானது. ஹல்லேலூயா. மனிதனோ முகத்தை பார்ப்பான், கடவுளோ இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். இப்பொழுது அரண்மனையிலே வளர்க்கப்பட்ட ஒரு மகன் இப்பொழுது எங்கே ஓடி இருக்கிறான் தெரியுமா? தன் உயிருக்கு பயந்து வனாந்த. இன்னைக்கு பிள்ளைகள் நல்லா படிக்கல என்ன சொல்லுவாங்க? என்ன, நீ மாடு மேய்க்கத்தான் லாக்கி. அவரோட வேலை என்ன? மேய்ப்பர். அப்ப நீங்க என்ன டஃபஸ்ட் ஜாப் என்று சொல்லப்பட்ட நிலையில் இருக்கிறாய். இன்னைக்கு நம்முடைய பெருமைகள் எல்லாம் நான் உன்னை அங்கே நிறுத்துவேன், நீ சொல்ல வேண்டும். மனுஷிகத்துல நீ பேசக்கூடாது. ஆண்டவர் சொல்ற, நீ மனுஷிகத்துல பேசக்கூடாது. What I am saying you need to convey. பார்வோன் இஸ்ரவேல் புத்தரை தன் மந்தனாயும் திக்குவாயுமாய் இருக்கிறது தெரியுமா? நீதான் நிக்கணும். ஏன் தெரியுமா? நான் உட்காங்க, ஆனா உன் ஏன் இதை செய்யணும்? ஏன் 7ஆம் 8ஆம் வசனத்திலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எடுத்தவங்க வாசிங்க 7, 8. அப்பொழுது கர்த்தர் எகிப்திலே யோசேப்பின் காலத்திலே அவருடைய தகப்பன் மூலியமாக அங்கே போய் குடியேறின இஸ்ரவேலர்கள், மனுஷன் வந்தான், ஒரு அரசன் வந்தான், அவர்கள் இவர்கள் பலுகி பெறுகிறார்கள் என்று சொல்லி அவர்களை ஒடுக்கும்படி, அடக்கும்படி, அழிக்கும்படி நினைத்து அவர்களை பெருக.
அவர்கள் படுகிற வேத தேசம், என் தேசத்திலிருந்து விடுதலை, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமா இருக்கிற தேசத்தில், அது யாருடைய தேசம்தான்? உனக்கு நான் கொடு தேசத்தில், அது யாருடைய தேசம்தான்? உனக்கு நான் கொடுக்கிறேன். இந்த யார் தம்பி? இந்த யார் தம்பி? பைபிள் யார் மூத்தவர் யார் இளையவர்? பைபிள் யார் மூத்தவர் யார் இளையவர்? ஆரோன் அண்ணன், மோசே தம்பி. அப்ப கடவுள் யாரை தேர்ந்தெடுத்திருக்கணும் நியாயப்படி பார்த்தா? ஆனால் அது கடவுளுடைய திட்டம் அல்ல. வேதம் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்து. கடவுளை நீங்க புரிஞ்சுக்க யுக்திகள் அல்ல. எல்லாவற்றையும் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லார், பேசு. ஸ்கூல்ல மனைவிக்குள்ள சண்டை வந்துடும். பேசுங்க, எது சொன்னாலும் திட்டினா அமைதியாவே இருக்கிறீங்க, பேசுங்க இல்லையா? உடனே எல்லாம் ஐரமா பார்க்கக்கூடாது. எங்க வீட்டில் அப்படி இல்லை. யோசித்து பாருங்க. வாயை திற, ஆண்டவர் சொல்றார், வாய் அக்கிரமம் நடக்குதா, உன் வாயை திற, உன் வாயை பேசின போய் அங்க போய் நீ ராஜ சமூகத்துல உன் சகோதரனாகி ஆரோன் வாயிலிருந்து நான் பேச. ஒரு விஷயத்திலும் ஒரு ஒழுக்கம் இருக்கும், ஒரு முறை இருக்கும். மோசேயை பார்த்து நீ போய் அடாவடித்தனம் பண்ணுன்னு பேசல. போய சிங்காசனத்தில் இருக்கிற உன் தாத்தாவை சொல்லுகிறேனோ அதை விடுதலை செய்ய நினைக்கிற ஒரு எண்ணம் தான் கடவுளுடைய இறையாண்மை. இரண்டாவதாக கடவுளுடைய அரசாட்சி இறையா. இன்னைக்கு இந்த சாட்சி கேட்கணும்னா தூங்குறவங்கள அவரிடம் நான் கேட்டேன். அப்போ சொல்லுகிற பொழுது அவர் சொன்னார், என் ஊரிலிருந்து ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன், என் ஊரிலிருந்து நான் இந்த ஊருக்கு வரும்பொழுது என் கையில் இருந்தது என்ன தெரியுமா ஐயா? ஒரு மண்ணெண்ணெய் கேன், ஒரு சட்டி, ஒரு சுருக்கு பை, அது வந்து மஞ்சப்பை. அப்பா கொடுத்துட்டார். இது உனக்கு ஒரு பஸ்ஸுக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சாரு. அங்கே பஸ் ஒருவருடைய விலாசத்தை கொடுத்து அனுப்பிச்சாங்க. எனக்கு என்ன பண்ணாது, சரியா படிக்க தெரியாது, பாக்கெட்டில் வச்சு விட்டார் எங்கள் அப்பா. அங்கே போ, இங்கே போ, இறங்கி என்ன பண்ணணும் கொண்டு வந்ததிலிருந்து அன்னைக்கு மண்ணெண்ணெய் தான் பொசிஷனை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறார். அவருடைய வீட்டினுடைய கிரகப்பிரவேசத்தில் அவர் சொன்னது, இத்தனை தூரம் நான் வளர்ந்து வந்ததுக்கு கடவுளுடைய கிருபை மாத்திரமே. இன்னைக்கு கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய லாரி ஒன்று வாங்கினார், ஈச்சர் வேன் ஒன்று வாங்கினார். வாங்கி அதை பிரதிஷ்டை செய்யும்படி என்ன பண்ணார், கொண்டு வந்தாங்கிறீங்க. நான் சொன்னேன், பெரும்பாலும் இருக்கிற அநேக இடங்களுக்கு ஆட்சிகள் நம்ம ஊர்ந்து வரக்கும் கல்வியினால நடக்கும். அந்த கல்வியை கொடுத்தது யார்? புஸ்தகத்திலே இருக்கும் கல்வியினால நடக்கும். அந்த கல்வியை கொடுத்தது யார்? புஸ்தகத்திலே 13ஆம் அதிகாரம் 1வது வசனம், கர்த்தர் எளியவர்களுக்கு என்ன கொடுக்கிறாரா? எந்த வாசிங்க, எந்த மனுஷனும், நல்ல கவனிங்க, மேலான அதிகாரம். இந்த படிய வேண்டும் இருக்கிற எல்லா அதிகாரங்களும் அதிகாரத்திற்கு கேட்பதற்காய் வந்திருக்கிறோம். தெரியா தெரியா இந்த இடத்துல ஒரு 1 நேரம் வரணும், ஒரு ஒன்றரை நிற்கணும். சக்சஸ் என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே பேண்ட்டை சுருட்டினாரு. வரணும்.
இந்த முழங்கால்கள். இன்றைக்கு முழங்கால்களை முடக்கிற பழக்கம் எனக்கு இருக்கிறதா? குடும்பத்தில் நினைக்கிறோம், திருச்சபையில் நினைக்கிறோம், பணி செய்கிற இடத்துல.